வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். இந்த வருட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன் வரும் என்று பார்ப்போம். இந்த வருடம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சுமாரான வருடம் என்றே சொல்லலாம். அர்த்தாஷ்டம சனியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாம் மாதம் வரை உங்களுக்கு சனியுடைய பிடியில் இருப்பதால் உங்களுக்கு வந்து எடுத்த காரியங்கள் அனைத்தும் தடைகள் ஏற்பட்டு பிறகுதான் ஜெயம் உண்டாகும். நீங்கள் அடுத்தவர்களுடைய பிரச்சனைகள் தலையிட்டால் உங்களுக்கு அது சிரமமாக போகும். ஊரான் பிள்ளை ஊட்டி வளர்த்தால் தான் பிள்ளை தானாக வளரும் என்ற பழமொழிக்கு ஏற்ப நீங்கள் நடந்து கொண்டால் இந்த வருடம் அது தீமையாகவே முடியும். தன் குடும்பத்தை பார்க்காமல் அடுத்தவருடைய குடும்பத்தை பார்த்து எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த வருடம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உதவி செய்கிறது, சமூக சேவை செய்கிறது இந்த வருஷம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த வருஷம் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து அடுத்தவர்களால் தீமை உண்டாகும் சொல்லியிருக்கு. அது பெண்களாகவோ அல்லது ஆண்களாகவோ அது உண்டாகும். அதனால் இந்த வருஷம் நம்ம செய்ய போகிறது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது உறவுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பணப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை அடுத்த ஆளுக்கு நம்ம உதவி பண்ணுற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு ஆளுக்கு நம்ம வழி சொல்கிறோம், அந்த வழிக்கு உங்களுக்கு தப்பாகவே போயிடும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து அவர் வந்து ஏசிட்டு போவார். அதில் வந்து எந்த பிரச்சனையும் நீங்கள் தலையிடாமல் இருந்தால் உங்களுக்கு இந்த வருடம் பொன்னான வருடமாகும். தன் குடும்பத்தில் உள்ளவருக்கும் தானுங்கிற சுய கௌரவத்தோட சுயநலவாதியாக இருந்து விட்டால் இந்த வருடம் விருச்சிக ராசிக்கு மிக நன்மையாக நடக்கும். திருமணம் சற்று தாமதமாக நடத்தக்கூடிய காரணங்கள் இருந்தாலும் உங்களுக்கு கார்த்திகை பிறகே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே முடிவு செய்திருந்தால் வைகாசி ஆவணி மாதத்துக்குள்ளே திருமணம் நடக்கக்கூடிய வரன்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதே மாதிரி வந்து இப்போ எல்லா பேருமே வீடு கட்டுற ஆசை தான் இருக்காங்க. ஏன்னா செவ்வாயே உங்களுக்கு அதிபதி, பூமிக்கு அதிபதியே விருச்சிக ராசிக்காரங்க தான். அப்போ செ வீடு கட்டினால ஏதாச்சும் பிரச்சனைகள் வருமா, அந்த பிரச்சனையை வந்து தலையிடாமல் பார்த்து நீங்கள் வந்து பார்த்து செஞ்சுருந்தால் போதும் உங்களுக்கு. அதுபோல் மாணவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாகவும் இருப்பாங்க. உங்களுக்கு மாணவர் சரியாக படிக்கிறேன்னா சில தேர்வுகளில் தேர்ச்சி பெறாமல் கூட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நம்ம கடைசியாக சொல்கிற பரிகாரத்தை வச்சு நீங்கள் வந்து அதை தேர்ச்சி பண்ணி வெற்றி அடையலாம். பெண்களுக்கு அதே மாதிரி தான் உங்களுக்கு சொல்கிற மாதிரி பெண்கள்னாலும் சரி ஆண்கள்னாலும் சரி அடுத்தவருடைய பிரச்சனைகளுக்கு தலையிட வேண்டாம். இந்த விட நன்மையாகவே நடக்கும். பரிகாரம்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு அது வந்து செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து சஷ்டி திதி வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிங்க. செவ்வாய்க்கிழமை அல்லது சஷ்டி திதி, இந்த ரெண்டு திதியில வந்து ஏதாச்சும் ஒரு அம்மன் கோயிலில் போய் அரளிப்பூ கொடுத்து மாலையாவோ அல்லது பூவாவோ கொடுத்து உங்கள் பேரில் அர்ச்சனை செஞ்சுக்கிட்டால் இந்த வருடம் பூராமே உங்களுக்கு ஜெயம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நமது சேனலை பார்ப்பவர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.